வணக்கம் நண்பர்களே. நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு கண்ணோட்டம். இது டக்குன்னு பார்த்துட்டு எந்த ஏரியான்னு முடிஞ்சவங்க யூகிச்சு பாருங்கள். தெரிஞ்சுன்னா நன்றி. இருந்தாலும் நான் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். இது நம்ம சென்னையில் இருக்கிற மவுண்ட் ரோடுங்க. மவுண்ட் ரோடுன்னு சொன்னால் சென்னைக்கே ஒரு அடையாளமாக ஒரு நேரத்தில் இருந்தது. இன்றைக்கி மவுண்ட் ரோடுனா எங்கே இருக்குன்னு கேட்குற லெவலுக்கான ஒரு கால சூழ்நிலைகள் மாறி இருக்குது. ஒன்று வந்து நம்ம ஆட்சியாளர்களோட கவனக்குறைவுன்னு தான் நம்ம சொல்லணும். இது மக்கள் வந்து எப்போதுமே வந்து அவங்களோட கண்ணோட்டத்தில் வந்து எங்கேயோ ஒரு சந்து பொந்துன்னு ஓடிடுவாங்க. ஆட்சியாளர்கள் தான் வந்து நம்ம எந்தெந்த இடத்துலலாம் எப்படி வச்சு பராமரிக்கணும்னு சொல்லி அவங்க தான் யோசிக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும். ஆட்சியாளர்கள்னால் மொத்தத்தில் ஒரு ஆளை மட்டும் சொல்ல முடியாது, எல்லாரும் சேர்ந்து தான். மாநகராட்சியிலேருந்து கார்ப இது நம்ம இந்த மினிஸ்ட்ரிஸ்லேருந்து முதலமைச்சர்லேருந்து எல்லாரையுமே வந்து நம்ம வந்து யோ யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா மவுண்ட் ரோட்டை வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா மவுண்ட் ரோடு மாதிரியே தெரியலை. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் போய் பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு ஏரியாவுக்கான ஒரு ஒரு அங்கீகாரமான ஒரு ரோடு இருக்கும். ஆனால் நம்ம சென்னைக்குன்னு ஒரு அடையாளமான ஒரு ரோடு வந்து இன்றைக்கி சாதாரண ஒரு ச ரோடாக இருக்குது. இதை எப்படி மாற்றலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்களா, இல்லை யோசிக்கலையா, இல்லை கண்டும் காணாமல் இருக்கிறாங்களாங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. இது மக்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆட்சியாளர்கள் சரியாக இல்லைன்னு சொன்னால் எப்படி நம்ம பொதுமக்கள் எப்படி சரியாக இருப்பாங்க அப்படின்றது இதை தான் இங்கே இது காலத்து சூழ்நிலை சொன்னது. நம்ம வந்து எதையோ ஒன்று கிளப்பி விட்டு எதையோ ஒன்று பேசுகிறாங்களே தவிர நம்ம மக்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க வந்து பேசவும் மாட்டேங்கிறாங்க, செய்யவும் மாட்டேங்கிறாங்க.